ஒரு நாள் எனக்கு பத்தாயிரரூபா காசு தேவை இருந்துச்சுங்க. அப்போ என் கையில் காசு இல்லை, ஆனால் பேங்க் அக்கௌண்ட்டில் காசு இருந்துச்சு. சரி, பக்கத்தில் இருக்க ஏடிஎம்மில் போயிட்டு காசு எடுக்கலான்னு போனேன். ஏடிஎம்மில் போன உடனே கார்டை இன்சர்ட் பண்ணி லாங்குவேஜு மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் செலக்ட் பண்ணி பின் நம்பரையும் போட்டேன். எவ்வளோ காசுன்றது என்டர் பண்ணிட்டேன். பத்தாயிரரூபாவும் என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணிட்ட அப்புறம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கழிச்சு அது கர்ன்னு சவுண்டு வந்துச்சுங்க. சவுண்டு வந்ததுக்கப்புறம் மிஷினே ஆஃப் ஆயிடுச்சு. அப்புறம் ஆனால் ஒரு ரெண்டு ஃபஸ்ட் சில செகண்ட்ஸ்லேயே வந்து எனக்கு மெசேஜில் வந்துச்சு, இந்த மாதிரி பத்தாயிரரூபா has been debited from your அக்கௌண்ட்டுன்னு போட்டு மெசேஜ் வந்துச்சு. நான் ரொம்ப பதட்டமாகிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க. சென்னையில் இருக்கிற citizen consumer civic action group அவங்க கைடன்ஸ் கிளினிக்குன்னு ஒன்று நடத்துனாங்க.
ஆர்பிஐயோட கைட்லைன்ஸ் படி ஏடிஎம் டிரான்சாக்ஷனில் நம்ம அக்கௌண்ட்லேருந்து பணம் போயிடுச்சுன்னு நம்மளுக்கு மெசேஜ் வந்துடுது. ஆனாக்கா நம்மளுக்கு பணம் கையில் வரல அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்க வந்து அந்த பணத்தை வந்து அந்த டிரான்சாக்ஷன் நடந்த டேட் ப்ளஸ் ஃபைவ் டேஸ்க்குள்ளே ரிவர்ஸ் பண்ணணும் அந்த அக்கௌண்ட்டுக்கு. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்கா பர் டே ஹண்ட்ரட் ருபீஸ் மேனிக்கு இந்த பேங்க் வந்து அந்த கன்சியூமருக்கு காம்பன்சேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ அதன்படி நாங்கள் எங்ககிட்ட அந்த மாதிரி ஒரு கேஸோட கம்ப்ள கன்சியூமர் வந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க we advise them to represent to the bank. பேங்க்குக்கு உடனே வந்து இந்த ப பிரச்சனையை கம்யூனிகேட் பண்ண சொல்லி நாங்கள் சொல்கிறோம். ஸோ அவங்க அதுபடி அந்த பிரான்ச் மேனேஜருக்கு ஒரு லெட்டர் கொடுக்கும் பொழுது இந்த பிரான்ச் மேனேஜர் யூஸ்வலாக ஒரு டூ த்ரீ டேஸ்க்குள்ளே அந்த இஷ்யூவை ரிசால்வ் பண்ணிடுறாங்க.
கைடன்ஸ் கிளினிக்கில் சொல்லிக் கொடுத்த மாதிரி என் பிரச்சனையை ஒரு லெட்டரில் எழுதி பேங்க் மேனேஜருக்கு சப்மிட் பண்ணாங்க. அதே மாதிரி தான் லெட்டருக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் வந்து காசை திருப்பி கொடுத்துட்டாங்க.